Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு rental home tour தான் பார்க்க போகிறோம். கேட் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஆ இருக்கு இருக்கு பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு இன்னும் எதுவுமே அரேஞ்ச் பண்ணல. இது அன்றைக்கி பால் காய்ச்சினப்போ வச்சது விளக்கு. இன்னும் எதுவுமே பொருள்லாம் எடுத்துகிட்டு வரல. இது இங்கே இருந்துட்டு மெயின் ரோடு. இந்த இடம் வந்துட்டு காலியாக இருக்குது. இங்கே தான் ஹோட்டலுக்கு ரெடி பண்ண போகிறோம். கடையோட வீடும் சேர்த்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால வீடும் சேர்த்து நம்ம ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கோம். நான் காட்டுறேன். இன்னும் எதுவும் அரேஞ்ச் பண்ணல, பொருளாக எடுத்துகிட்டு வரல. இன்னும் டென் டேஸ் ஆகும் கடை ஓப்பனிங்க்கு. இங்கே வந்துட்டு ஒரு விண்டோ இருக்குது. இது வந்துட்டு டபுள் பெட்ரூம். பழைய காலத்து வீடு. முற்றம் வச்சுருக்கோம். நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இது வந்துட்டு செல்ஃபு. இங்கே மேலே ஒரு லாஃப்ட் இருக்குது. ஒரு சின்ன விண்டோ, நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு ரெண்ட்டு கிடையாது. இது வந்துட்டு போக்கியோ மாதிரி மொத்தமாக ஃபைவ் லேக்ஸ் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்துட்டு த்ரீ லேக்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு சாமி செல்ஃப், சாமி ரூம். இங்கே வந்துட்டு கொஞ்சம் ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுக்கலாம். இந்த பக்கம் சாமி இது அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் கிச்சன். கிச்சன் வந்துட்டு நம்ம இப்போலாம் வந்துட்டு சிம்னி வைக்கிறோம். எனக்கு உண்மையிலேயே இந்த கிச்சன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே வந்துட்டு ஒரு செல்ஃப் இருக்குது. நான் உங்களுக்கு எட்டேருந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், முன்னாடிலாம் வந்துட்டு சிம்னி கிடையாது இல்லையா? இது வந்துட்டு கேஸ் வைக்கிற இடம். இதுக்கு வந்துட்டு வால் ஸ்டிக்கர் அன்றைக்கி காட்டினால வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இன்னும் ஒட்டலை, ஸ்டிக் பண்ணும்போது காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த காலத்தில் சிம்னிலாம் தேவையில்ல. கேஸ்க்கு மேலே புகை போகிறதுக்கு அப்படியே வச்சு கட்டியிருக்காங்க. ரொம்பவே பெஸ்ட் ஐடியா இது. நம்ம தனியாக ஒன்று வாங்கி இது பண்ணுறதோட. இங்கே வந்துட்டு சிங்க்கு. அதுக்கப்புறம் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அந்த வீட்டில். இங்கே பாருங்க நிழல் எப்படி படுதுன்னு. இங்கே வந்து கொஞ்சம் செடியெலாம் வைக்கலாம். இது வந்துட்டு துணி துவைக்கிறதுக்கு கல் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் நல்ல மேலே அழகாக மழை பெய்யும்போது சூப்பராக இருக்கும் அந்த இடம் பார்க்குறதுக்கு. நான் எட்டக்கருந்து இதை காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்குது அந்த இடம். இப்படி இருக்குது. மழை பெய்யும்போது அழகாக இங்கே ஓடுறதுக்கு தண்ணியும் வச்சுருக்காங்க வசதி. இங்கே வந்துட்டு நம்ம செடிலாம் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. வேணும் அப்படின்னா கிச்சன் டோரையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே தனியாக ஒரு டோரும் இருக்குது. இந்த பக்கம் ஒரு ரெண்டு செல்ஃப் வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக நமக்கு தனித்தனியாக டாய்லெட்டும் அப்புறம் பாத்ரூம் வாஷ்ரூம் வச்சுட்டு இது வந்துட்டு மோட்ரு இருக்குது இது உள்ள. அதுக்கு எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பழைய காலத்து மாடல் அது. உள்ளே மோட்ரு இருக்குது. அதை விட்டோம் அப்படின்னா இது வந்துட்டு எண்டிங் டோர். இதுதான் கொல்லை பக்கம். இந்த பக்கம் ஃப்ரீயாக இடம் இருக்குது. அங்கேயும் நமக்கு வேலை நடக்க போகுது. அது கொஞ்சம் டைட்டாக இருக்குது, ஓப்பன் பண்ண என்னால் இது பண்ண முடியாது. ஸோ அப்படியே காட்டுறேன். வெளி பக்கமும் இடம் இருக்குது. நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்து ஹோட்டலுக்கு இடம் அரேஞ்ச் பண்ண போகிறோம். வாச அதான் டபுள் பெட்ரூம் இதுக்கு. இங்கே ஒரு ரூம் இருக்குது. ஆனால் இது வந்துட்டு நமக்கு யூஸ் இல்லை, அவங்களே எடுத்துக்க யூஸ் பண்ண போகிறாங்க. வாசலில் காலியாக இருக்கிற இடத்துல ஷீட்டு போட்டு நம்ம வந்துட்டு அங்கே தான் வந்துட்டு ஹோட்டலுக்கு ரெடி பண்ண போகிறோம். ஸ்லாப் வச்சு ஷீட் போட போகிறோம். நான் ஒரு ஒரு இதையும் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவில் காட்டுறேன், அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஏற்கனவே வந்துட்டு சின்னதாக பண்ணிகிட்ருக்கதை கொஞ்சம் அடுத்த லெவல் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அட் லாஸ்ட் நான் திரும்ப சாமிக்கிட்டே வந்து முடிச்சிடுறேன். Thank you.